ஹாய் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடிகர் dhanush நடித்த idlikadai திரைப்படத்தை பற்றி தாங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன் டைம் பார்க்கலாங்க. படத்தோடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர் dhanushோட அப்பா தாங்க நம்ம ராஜ்கிரண். அவர் வந்து இட்லி கடை நடத்துகிறாரு மதுரையில் உள்ள ஒரு கிராமத்தில். அவர் நடத்திக்கிட்டு இருக்கிற கடை, பையனுக்கும் இட்லி கடை நடத்துறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்குதுங்க. ஆனால் வந்து கல்லில் அவர் வந்து ஆட்டுறாருங்க நம்ம ராஜ்கிரண். அவர் ஒரு மிஷின் ஏற்பாடு பண்ணுறாரு நம்ம dhanush அவர். மிஷின் ஏற்பாடு பண்ணுறாருன்னா அந்த மிஷினை வந்து அவங்க அப்பா நான் ஓட்டி பார்த்துட்டு தான்ப்பா நான் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மிஷின் வாங்கி போட்டோம்னா வியாபாரம் பெரிய லெவலாக்கி நம்ம பெரிய ஒரு பணக்காரர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்து நடிகர் dhanush வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி மிஷின் கொடுக்குறவரும் வந்து சரி நீங்கள் அரைச்சி பாருங்க அப்படின்னு சொல்லி அரைச்சி பார்க்க சொல்கிறாங்கப்பா. உடனே வந்து மிஷினை அரைக்கிறாங்க, இட்லியெல்லாம் செய்கிறாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறாரு நம்ம ராஜ்கிரண். அவருக்கு வந்து செட் ஆகலை, அதாவது டேஸ்ட்டு வரல, கையில் ஆட்டுற அந்த பக்குவத்துக்கு இந்த மிஷின் இல்லையே அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட சொல்லி மகனுக்கும் அப்பாவுக்கும் ஒரு முரண்பாடு ஆகுது. நம்ம வந்து இப்படியே இந்த கல்லிலே அரைச்சி எப்படி வியாபாரத்தை பெருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு dhanush அவருக்கு வந்து ஒரு விரக்தி ஆயிடுது. நம்ம வந்து இந்த ஊரில் இருந்தோம்னா நம்ம பெரிய லெவலுக்கு பெரிய பணக்காரனாக முடியாதுங்கிற ஒரு கட்டத்துக்கு அவர் வந்து அவங்க அப்பா கூட முரண்படுறாரு. ஆனால் அவங்க அப்பாவுடைய கனவு என்னவா இருக்குன்னா, நமக்கு பிறகு நம்ம பையன் இந்த வியாபாரத்தை தொடர்ந்து செய்வான் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையில் இருக்கார். ஆனால் வந்து dhanushோட இது வந்து நான் இப்படியே இருந்தால் நான் ஒன்றுமே பண்ண முடியாது, சாதாரணமாக நான் சைக்கிள்லேயே தான் போய்கிட்டு இருக்க முடியும், ஒரு கார் வாங்க முடியாது, ஒரு எதுவுமே வாங்க முடியாதுங்கிற நினப்பில் அவர் வந்து கொஞ்சம் ஹை லெவலில் அவர் மனசு இருக்குது. உடனே சரிப்பா நீ உன் விருப்பப்படி நீ படிச்சுட்டு நான் நகர்ப்புறத்தில் போய் படிச்சுட்டு நான் வந்து பெரிய லெவலாக ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. உடனே வந்து ராஜ்கிரனும் அதுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. அந்த மாதிரி சரி நீ போ, உன் மனசுக்கு விருப்பப்பட்டதை நீ செய் அப்படிங்கிற மாதிரி கதை ஆரம்பிக்குதுங்க. அப்புறமேட்டு மறுபடி பையன் வந்து இட்லி கடையை ஏற்று நடத்துகிறாரா இல்லையா அப்படிங்கிறதாங்க இந்த இட்லி கடையோட படத்தோட கதை.